Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M M Trading F F A. Today twelfth of June இல்லையா? இன்றைக்கி தேர்ஸ்டே வேறு. ஸோ நிஃப்டியோட எக்ஸ்பைரி. ஸோ நம்ம மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி அஸ் யூஸ்வல் எப்பவும் போல் குளோபலில் ஒரு ரவுண்ட் அடிப்போம் இல்லையா? அதுக்கு முன்னாடி வழக்கம் போல் நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவு எப்பவும் கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். மறக்காமல் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, அப்படியே ஒரு லைக் பட்டனே தட்டி விட்ருங்க. கண்டிப்பாக நம்பரில் எனக்கு இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ஸோ அடுத்தடுத்து ஃபர்தர் வந்து நிறையா வீடியோக்கள் போடுவேன். ஒரு சப்ஸ் சப்ஸ்கிரைப் பட்டனே பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எனிஹவ் ஆஸ் யூஸ்வல் குளோபலாக ரவுண்டு அடிச்சுட்டு அப்புறமா நம்ம மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். So first of all Nasdaq Nasdaq already சொல்லியிருந்தோம் இல்லையா? இந்த சேனலோட டாப்பில் வந்து கரெக்டாக உமா கொடுத்துருக்காப்புல. அங்கேருந்து மறுபடியும் ஃபால் பேக் ஆனாலும் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நம்ம நியூட்ரல் தான் கொடுக்க போகிறோம் அன்டில் இந்த six six twenty eight twenty one thousand six hundred வரைக்கும் நம்ம இவனுக்கு வந்து இதுதான் கொடுக்க போகிறோம், நியூட்ரல் தான் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ அதே தான் நடந்திருக்கு. அதை நோக்கி தான் வண்டி வந்துக்கிட்டு இருக்குது. பட் இந்த டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடை வந்து இன்னும் உடைக்கலை, சரியா? இவ்வளோ நாளாக வந்து இவ்வளோ நாளாக இருந்துச்சு. அப்போல்லாம் மார்க்கெட் இறங்கலை. ரெண்டு எக்ஸ்பீரி அடித்து காலி பண்ணிட்டு நிஃப்டியோட எக்ஸ்பீரிக்கு மட்டும் தான் ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க. நான் சென்செக்ஸோட எக்ஸ்பீரியிலே வந்து இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு நினச்சேன், பட்டு நடக்கலை. ஸோ நிஃப்டியோட எக்ஸ்பீரியில் தான் வந்து வந்து பில்டப் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி எக்ஸ்பீரி வேறு, அதனால் கொஞ்சம் பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் குளோபலை பொறுத்தளவுக்கு பெரிய மூவ்மெண்ட் கிடையாது. So twenty one thousand six hundred வந்து பக்கத்தில் தான் இருக்கு இல்லையா? ஒரு நூறு பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸு. இன்கேஸ் அதை உடச்சா மட்டும்தான் ஃபர்தர் வந்து ஃபால் விழுகும். அது டூரிங் நம்ம நம்மளோட மார்க்கெட் ஹவர்ஸில் உடைக்கிறாங்களா அப்படிங்கிறது டவுட்டு தான். எனக்கு அதை அதுக்கு அதையும் பார்த்துக்குங்க, சரியா? இது வந்து நாஸ்டாக் ஃபியூச்சர் தான், ஸ்பாட்டு கிடையாது. ஃபியூச்சர் வந்து ரன்னிங் ஆகிட்டே இருக்கும். அதாவது ஏர்லி மார்னிங் த்ரீ தேர்ட்டிலேருந்து next day morning two thirty வரைக்கும் ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க நாஸ்டாக் ஃபியூச்சரை பொறுத்தளவுக்கு. ஓகே, ஸோ எனியோ நாஸ்டாக் ஃபியூச்சரை பொறுத்தளவுக்கு இது ஃபோர் ஹவர் கேண்டில் தான். ஒன்று ரெண்டு ரெண்டு ஃபோர் ஹவர் கேண்டில் நார்மலாக போயிடுச்சு. அந்த இதை தட்டினோன்னா மூணாவது ஃபோர் ஹவர் கேண்டில் பெரிய பாடி பாடியோடு வந்துக்கிட்டு இருக்குது. அது முடியறதுக்கு ஒரு நாலு நிமிஷம் இருக்குது. அடுத்த ஃபோர் ஹவரில் எப்படியும் பில்டப் கொடுத்து மறுபடியும் மேல் நோக்கி போகிறாங்களா, இல்லை இந்த டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கும் twenty two thousand two fifty five இது இந்தக்குள்ளே தான் ஆட போகிறாங்களாங்கிறத பார்ப்போம். ஸோ நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு நியூட்ரல் தான். பட் நேற்றே சொல்லியிருந்தோம் eighty percent possibility down side தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருந்தோம். யார் யார் நம்ம வீடியோ கேட்டீங்கன்னு தெரியல, போய் பார்த்துட்டு வாங்க என்ன. ஸோ டவ் ஜோன்ஸ் டவ் ஜோன்ஸ்க்கு அதை தான் சொல்லியிருந்தோம். திருப்பி இந்த forty two thousand five forty five.